பொங்கலோ பொங்கல்.
அனைவருக்கும் வணக்கம். தை முதல் நாள் தைப்பொங்கல். தைப்பொங்கல் என்பது தமிழருடைய பண்பாட்டு விழா. இந்த தைப்பொங்கல் மனிதர்களின் உழைப்பையும் சூரியனுடைய பெருமையையும் விலங்குகளின் உழைப்பிற்கு நன்றி உணர்வை கொண்டாடும் வகையிலே தைப்பொங்கல் அமைந்துள்ளது. இந்த தைப்பொங்கல் தமிழருக்கே உரிய திருவிழா. இந்த திருவிழா என்பது பொங்கல் வைப்பது மட்டுமல்லாமல் இதுவே தமிழுடைய புத்தாண்டாகும். ஆக இந்த தமிழர் புத்தாண்டில் எந்த ஒரு சமய பின்னணி கிடையாது. இங்கே நம்மொழி தமிழ், நாம் தமிழர் என்ற இன உணர்வோடு எல்லா தமிழர்களும் சமய பாகுபாடு இன்றியும் சாதி பாகுபாடு இன்றியும் கொண்டாட வேண்டிய ஒரு திருநாள் தான் இந்த திருநாள். இதுவே உலக தமிழர்கள் அனைவரும் எந்த ஒரு மனமாச்சரியங்கள் இல்லாமல் இந்த தமிழர் விழாவினை, தமிழர் புத்தாண்டினை உலக தமிழர்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும். அவர்களுக்கு என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொங்கலோ பொங்கல்.